ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. எழுப்புதல் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய தேசத்திலும் பட்டணத்திலும் திட்டமாக முழு உலகத்திலேயும் ஆவியானவர் ஊற்றப்படுவார். வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாக மாறும். ஆவியானவர் ஊற்றப்படும் போது அந்த வனாந்தரம் செழிப்பாக மாறி செழிப்பான வயல்வெளி பெரிய காட்டை போல பரவி ஏராளமான ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி வருவார்கள் என்பதை விசுவாசித்து இந்த நாட்களில் நாம் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். ஆவியானவர் பெந்தெகோஸ்தே நாளிலே ஊற்றப்பட்ட அந்த ஆவியானவர் ஒவ்வொரு காலாகாலங்களிலும் பல நாடுகளில் ஊற்றப்பட்டு வருகிறார். ஒவ்வொரு தேசங்களிலும் ஊற்றப்பட்டு வருகிறார். சமீப நாட்களிலே அர்ஜென்டினா தேசங்களில் ஆவியானவர் ஊற்றப்பட்டு திரளான மக்கள் அந்த தேசத்தில் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி சபைகளில் ஆராதனைகளெல்லாம் இரவு பகலாய் நடந்த அருமையான நிகழ்ச்சிகள், அருமையான ஆத்மாக்களுடைய மீட்பை பார்க்கிறோம். சாதாரணமாக இருந்த பிஸ்னஸ் பீப்புளை ஆண்டவர் பயன்படுத்தினார். அவர்களை கொண்டு ஆண்டவர் செய்த அதிசயமான காரியங்கள் ஏராளம். அந்த தேசத்தில் உள்ள எல்லா ஸ்டேடியம், பட்டணங்களில் உள்ள ஸ்டேடியமெல்லாம் ஜனங்களால் நிரம்பி வழிந்தது. அந்த தேசத்தில் உள்ள சிறைச்சாலைகளுக்குள்ளே ஆவியான ஊற்றப்பட்டு சிறை கைதிகளெல்லாம் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி இருக்கிறார்கள். அப்படி பல தேசங்களில் ஆவியான ஊற்றப்பட்டு வரும்போது இந்திய தேசத்தில் ஆவியான ஊற்றப்பட்டு திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு வருவார்கள். யாரும் அதை தடை செய்ய முடியாது, எந்த சட்டமும் தடை செய்ய முடியாத அளவுக்கு ஆத்துமாக்களை ஆண்டவர் கொண்டு வருவார் என்று விசுவாசித்து ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவர் அதற்கென்று சபைகளை ஆயத்தப்படுத்தணும், நம்மை ஆயத்தப்படுத்தணும், நம்முடைய குடும்பங்களை ஆயத்தப்படுத்தணும். ஒரு சாதாரண கொரோனா வைரஸ் முழு உலகத்தையும் தாக்கியிருக்குமானால், இன்னும் அப்படிப்பட்ட தாக்கம் பல இடங்களில் இருக்குமானால், ஒரு வைரஸுக்கு அப்படிப்பட்ட பரவி வருகிற ஒரு தாக்கம் இருக்குமானால், ஆண்டவருடைய ஆவியானவர், தேவ ஆவியானவர் இந்த முழு உலகத்திலும் ஊற்றப்படுவதற்கு அவர் வாஞ்சையோடு காத்திருக்கிறார். அவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. அவர் வரும் காலம் வெகு சமீபமாயிருக்கிறது. அதை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு எழுப்புதல் வாழ்க்கையில் வர வேண்டுமானால் முக்கியமானது எல்லா வாழ்க்கையிலும் பரிசுத்தம் தேவை. பரிசுத்தமாக வாழணும், பாவத்தை வெறுக்கணும், உலகத்தில் உள்ள ஆசை இச்சைகளை வெறுத்து, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லா மக்களையும் தாக்கியிருக்கிறது. உலகத்துள்ள மக்கள் தாறுமாறான வாழ்க்கை வாழ்கிறதை பார்க்கிறோம். ஆண்கள் ஆண்களோடு திருமணம் பண்ணி கொள்கிறார்கள், பெண்கள் பெண்களோடு திருமணம் பண்ணி கொள்கிறார்கள். இந்த பட்டணத்திலே சில ஆண்டுகளுக்கு முன்பாக இப்படிப்பட்ட ஆண் சேர்க்கைகள், பெண் சேர்க்கைகள் என்ற இந்த கூட்டத்தின் மக்கள் ஐநூறு பேர் தான் கிட்டத்தட்ட இந்த பட்டணத்தில் இருந்தார்கள். கடந்த நாட்களில் ஐயாயிரத்துக்கு அதிகமான பேர் இப்படிப்பட்ட ஊர்வலத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், பயங்கரமான பாவ வாழ்க்கை பட்டணங்களை பிடித்திருக்கிறது. பாவங்கள் தொற்று நோய் போல பரவி வருகிறது. விவாக ரத்துக்கள் தீவிரமாய் நடக்கிறது. கோர்ட்டுகளிலே கேஸுகள், ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி காரியங்களை செய்வது, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பி இருக்கிறதை பார்க்கிறோம். பயங்கரமான கொள்ளை நோயைப் போல இந்த லஞ்ச ஊழல்கள் பெருகி வருகிறதை பார்க்கிறோம். லஞ்ச ஊழல் பெருகிக்கொண்டே வருகிறது. பண ஆசை உலகத்தை பிடித்திருக்கிறது. பொருளாசை ஆகிய விக்கிரகம் உலகங்களை பற்றி பிடித்திருக்கிற இந்த காலத்தில் ஆண்டவருடைய வருகை சமீபமாயிருக்கிறபடினாலே ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவருடைய வல்ல கரம் இறங்கி வரட்டும், வல்ல கரம் இறங்கி வரட்டும். தேவ ஆவியானவர் கூட இருப்பாராக. ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கிடவோம். முதலாவது வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ரெண்டாவது, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான அசுசி அழுக்குகளை நீக்கி சுத்திகரிக்கணும்.
மூன்றாவது, பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோடு பூரணப்படுத்த வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? அவர் நமக்கு பிதாவாக இருப்பாராம், நாம் அவருக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்போம் என்ற ஒரு அருமையான ஐக்கியத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? நான் உங்கள் நடுவே உலாவி வருவேன், உங்கள் தேவனாயிருப்பேன் என்று அவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். எப்பொழுது அவர் நமக்கு பிதாவாக மாறுகிறார்? எப்பொழுது நாம் அவருக்கு குமாரரும் குமார்த்திகளுமாக மாறுகிறோம்? எப்பொழுது அவர் நம்முடைய நடுவே உலாவி வருகிறார்? நாம் அசுத்தமானவைகளை தொடாதபடி அவைகளை விட்டு ஓடி வர வேண்டும். நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தில் ஒன்று, அவிசுவாசிகளுடன் நாம் பிணைக்கப்படாதிருக்கணும். அநீதிக்கும் நீதிக்கும் சம்பந்தமில்லை. கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவில்லை. வாழ்க்கையிலே இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் இல்லை. பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். சில ஆட்களை நாம் பார்க்கிறோம், ஒளியிலே இருக்கிறேன் நடக்கிறேன்னு சொல்லுவார்கள். ஆனால் இருளுக்குள்ளாதான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். நம்முடைய தேவன் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் இருக்க வேண்டும். நம்முடைய தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அதற்காகத்தான் உலகத்திலே நம்மை உலகத்தை விட்டு பிரித்து கர்த்தரோடு கூட இருக்க ஆண்டவர் நமக்கு கிருபை அளித்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் இப்படிப்பட்ட ஆண்டவரோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கும் உரிய காரியம் என்ன? எப்படி பரிசுத்தமாய் வாழ வேண்டும்? சிலர் பரிசுத்தமாய் வாழுகிறோம் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வெளிப்படையாக தங்கள் வாழ்க்கையை அவர்கள் மாற்றிக்கொள்ளுகிறார்கள். சிலர் உடையை மாற்றிக்கொள்ளுகிறார்கள். சிலர் முடியிலே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார்கள். சிலர் தவறான வேஷத்தை போட்டுக்கொள்கிறார்கள். பக்தி உள்ளவர்களைப் போல வேஷம் போட்டுக்கொள்ளுகிற மக்களை நாம் பார்க்கிறோம். அதனால் இப்படிப்பட்ட வெளிப்படையான காரியங்களிலே பரிசுத்தம் காண்பிக்கிறது எளிது. ஆனால் அந்தரங்கத்தில் உள்ளான வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ்வதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த பரிசுத்தம் வர வேண்டுமானால், அந்த பரிசுத்தத்தில் பூர்ணப்பட வேண்டுமானால் தெய்வ பயத்தோடு தான் அந்த பரிசுத்தத்தில் பூர்ணப்பட வேண்டும். தெய்வ பயம். இந்த தெய்வ பயம் என்று சொல்லுவது என்ன? கடவுள் நம்மை அடித்து விடுவார், கொன்று விடுவார், தண்டிப்பார் என்ற பயம் அல்ல.
நம்முடைய தேவனை பற்றிய காரியத்தை பார்க்கும்போது அவர் ரொம்ப இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், தயவுள்ளவர். நமக்கு என்ன பயம் இருக்கணும்? அவர் எவ்வளவு பரிசுத்தமாக இருக்கிறார், அவர் எவ்வளவு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேச்சு, அவருடைய சிந்தை, அவருடைய நடக்கை, அவரை பற்றி தூதர்கள் அவரை ஆராதிக்கும் போது, அவரை பார்க்கும்போது எப்படி ஆராதிக்கிறார்கள்? நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த. அவரை பார்க்கும்போது, அவரை ஆராதிக்கும் போது பரிசுத்தம்தான் இருக்கிறதே தவிர வேறு ஒன்றும் அவரை பற்றி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பரிசுத்தர். கேருபீன்களும் சேராபீன்களும் அவரை துதித்து பரிசுத்தர் என்று பாடி ஆராதிக்கும் போது அசைவு உண்டாகிறது. அந்த பரிசுத்தமான தெய்வத்தினை பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் இன்னும் எவ்வளவு பரிசுத்தமாக மாற வேண்டும். பரிசுத்தத்துக்கு அளவே கொடுக்கப்படவில்லை பைபிளில். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இன்னும் பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்கணும். உன்னை சுத்திகரித்து கொண்டே இருக்க ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். அதனால் உன் வாழ்க்கையில் பரிசுத்தத்தின் வாழ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உனக்கு தேவை. எந்த விஷயத்தில் உனக்கு கர்த்தருக்கு பயப்படுற பயம் தேவை? ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, அதற்கு ஆபிரகாம், இவ்விடத்தில் தெய்வ பயம் இல்லை என்றும் என் மனைவி நிமித்தம் என்னை கொன்று போடுவார்கள் என்றும் நான் நினைத்தேன் என்று சொல்லுகிறார். கேராரூர் என்ற ஒரு ஊருக்கு ஆபிரகாம் சாராள் வந்தார்கள். அந்த ஊரை போய் சுற்றி பார்த்தபோது அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் பயங்கரமான பாவங்களை செய்து வந்தார்கள். ஒருத்தனும் தன் சொந்த மனைவியோடு வாழலை, அடுத்தவன் மனைவியோடு தான் வாழ்ந்து வந்திருக்கிறான். அந்த ஊர் முழுசும் அப்படிப்பட்ட ஒரு விபச்சார வேசித்தன ஆவி அந்த ஊருக்குள்ளே இருந்திருக்குது. ஆபிரகாம் சுற்றி பார்த்துட்டு தனக்கு இருந்த அந்த அழகான மனைவி, அவளை கண்டிப்பாக இந்த ஊரார் எடுத்துட்டு போயிடுவாங்க, கெடுத்துட்டு போயிடுவாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சிட்டு உடனே தான் மனைவிகிட்ட வந்து சொன்னான், நீ என்னை கொன்று போட்டுட்டு உன்னை எடுத்துட்டு போகாதபடி என் உயிரை காப்பாற்றுவதற்கு நீ என் மனைவின்னு சொல்லாத, என் சகோதரின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டான். அவளும் தன்னுடைய வாழ்க்கையில் தன் கற்பு அழிந்தாலும் பரவாயில்ல, தன் கணவன் காப்பாற்றப்படணும்னு அவனை ஆண்டவனே என்று சொல்லி அவ்வளவு மதித்து அவளும் அப்படியே சொல்லிவிட்டாள். அபிமெலேக் என்பவன் ஆபிரகாம் மனைவியை எடுத்துக்கொண்டு போன போது ஆண்டவர் அவனை கடிந்து கொண்டார்.
அப்போதான் அபிமெலேக்கு வந்து கேட்குறான், ஏன்பா இப்படி உன் சொந்த மனைவியை சகோதரின்னு சொல்லி ஏன்பா சொன்னான்? அவன் சொல்லுகிறான், இந்த ஊரில் கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லைன்னு கண்டுபிடித்தேன். கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லைன்னா நிறைய பேர் அந்தரங்க வாழ்க்கையில் அந்தரங்க வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையில் நிறைய விபச்சார வேசித்தன பாவங்களை செய்வார்கள். காம விகாரமான பாவங்களை செய்வார்கள். ஒரு மனைவியோடு ஒழுங்காக இருக்க மாட்டார்கள். அவன் கண்களின் இச்சையினால் இருப்பான். அசுத்தமான படங்கள், நிர்வாண படங்களை பார்த்து தன்னை தீட்டுப்படுத்தி கொள்வான். அவன் தொடர்ந்து அதை பார்ப்பதற்கு அந்த பிசாசு அவனை பிடித்து விடும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிற மக்கள் ஏராளம். கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள், ஊழியர்கள், அநேக மக்கள், உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் இப்படிப்பட்ட பாவங்களில் ஆண்களும் பெண்களும் சிக்கி இருக்கிறதை காண முடியும். பெண்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இந்த நாட்களில் அதிகமான பெண்கள் தவறான வாழ்க்கை வாழ அர்ப்பணித்து விட்டார்கள். பிசாசு இந்த உலகத்தில் இந்த பாவத்தை துணிகரமாக மக்களுடைய வாழ்க்கையில் புகுத்து விட்டான். பரிசுத்தமாய் வாழ்கிற மக்கள் வெகு சிலர். உன் சிந்தை வாழ்வு அசுத்தமாகி விட்டதென்றால் உன்னுடைய வாழ்க்கை முற்றிலும் அவைகள் கரைப்பட்டு போய்விடும். மாம்சத்தின் இச்சைகள் உன்னுடைய வாழ்க்கையில் பெருகிவிடும். வாழ்க்கையை கர்த்தருக்கு அர்ப்பணித்து ஊக்கமாய் ஜெபம் பண்ணாவிட்டால், பரிசுத்தமான வாழ்க்கை கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லைன்னா இந்த பாவத்தில் விழுந்து விடுவீர்கள். அநேகர் இந்த பாவத்தில் விழுந்து எழுப்புதலை காண முடியாமல் இருக்கிறது ரகசியம் விபச்சார வேசித்தன காமவிகார பாவங்கள் இந்த உலகத்தில் பெருகி போய்விட்டது. பரிசுத்தமே இல்லாமல் போய்விட்டதை பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் விவாக ரத்துக்கள், எங்கு பார்த்தாலும் பயங்கரமான பாவங்களை செய்கிற மக்கள், பயங்கரமான அசுத்தமான பாவங்களை சிக்கிக்கொள்கிற மக்களை பார்க்கிறோம். உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நீ உண்மையான பரிசுத்தமாக உன் சிந்தையிலும் வாழ்க்கையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இல்லாவிட்டால் உனக்குள்ளே இப்படிப்பட்டதான பாவங்கள் வந்து எழுப்புதலை கெடுத்திருக்கிறதா? சபைகளெல்லாம் பரிசுத்தமாகணும், விசுவாசிகள் வாழ்க்கையெல்லாம் பரிசுத்தமாகணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம், அதனுடைய ரகசியம் என்ன? மனுஷருக்கு முன்பாக இப்படிப்பட்ட பாவங்களை செய்ய மாட்டோம். மனுஷன் நம்மை பற்றி என்ன நினைப்பான் என்று. ஆனால் ரகசியத்தில் யாரும் இல்லாத இடத்துல நீ துணிந்து பாவத்தை செய்கிறாய். அந்த இடத்துல தான் கர்த்தர் இருக்கிறார், பரிசுத்தமான தெய்வம் உன்னை பார்க்கிறார் என்ற எண்ணம் உனக்குள்ளே இருந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருவதை காண முடியும். இந்த நாட்களில் உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில் அசுத்தமான இச்சைகள், அசுத்தமான பாவக்கிரியைகள் இருக்குமானால், உன் ஆவியிலும் உன் மாம்சத்தில் இருக்குமானால் அதை சுத்திகரித்து கொண்டு தெய்வ பயத்தோட ஆண்டவர் உன்னை சுத்திகரிக்க சொல்கிறார். நீ சுத்திகரிக்கணும். உனக்கு தான் அந்த பாவங்கள் தெரியும். அந்தரங்கத்தில் ரகசியத்தில் விழுந்து கிடக்கிற பாவங்களை நீ கண்டுபிடித்து ஆண்டவர் சமூகத்தில் அழுது ஜெபித்து, விட முடியலைன்னா உபவாசம் பண்ணி ஜெபித்து ஒரு எழுப்புதலை காண கர்த்தருடைய சமூகத்தில் நீ விழுந்து கிடக்க ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். அவர் சமூகம் உன்னை நிரப்பட்டும் இந்த நாளிலே. அவருடைய ஆவியானவர் உனக்கு ஒரு விடுதலையை கொடுக்கட்டும். ஆவியானவர் ஒரு எழுப்புதலை தரணும்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உன்னிலே இருக்க வேண்டும். ரெண்டாவதாக எங்கே கர்த்தருக்கு பயப்படுற பயம் வேணும்? வாசிக்கலாம். ரோமர் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயம் இல்லை என்று எழுதியிருக்கிறதே. பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிப்போம். அவள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள், உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. பிரேத குழி, வஞ்சனை, பாம்பின் விஷம் எங்கே இருக்குது? உன் நாக்கில் இருக்குது, உன் நாவுக்குள்ளே இருக்குது, உன் தொண்டைக்குள்ளே இருக்குது. வஞ்சனை இருக்குது, விஷம் இருக்குது, பிரேதக்குழி, நாற்றம் பிடிச்ச பிரேதக்குழி உன் தொண்டையில் இருக்குது, பேச்சில் இருக்குது. பன்னெண்டாம் வசனத்தை பாருங்க. எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்ய இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. பதினாலாம் வசனம், அவள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. பதினஞ்சாம் வசனம், அவர்கள் கால்கள் ரத்தம் சிந்த தீ வைக்கிறது. ஒவ்வொரு அவயவமும் பாவம் செய்கிறதுக்கு தீவிரமாக இருக்குது. அதில் ரொம்ப மோசமான அவயவம் உன் நாக்கு. இந்த நாக்கு மற்றவங்களை பற்றி தாராளமாக பேசும். மற்ற குடும்பத்தில் நடக்கிற காரியத்தை உன் நாக்கு பேசுது. இப்போ ஃபோன் வந்திருக்குது. இந்த ஃபோனில் அடுத்த குடும்பம், அடுத்த ஆள், அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, மற்றவங்களை குற்றப்படுத்தி மற்றவங்க வாழ்க்கையை இந்த சோசியல் மீடியாவில் கெடுத்துக்கிட்டு இருக்கிறானே, பத்திரிகைகளில் போட்டு கெடுக்கிறானே, எஸ்எம்எஸ், இன்ஸ்டாகிராம் மற்றும் எல்லா மெசஞ்சர் எல்லா இடத்துலையும் உன் இதயத்தில் இருக்கிற வாய் பேசுகிறது போல கை பேசிக்கிட்டு இருக்குதே. உலகமெல்லாம் சீர்கெட்டு போயிருக்கிறது.
உன் நாக்கு பரிசுத்தமாக இருக்கணும். உன் நாக்கு தீர்க்க தரிசனம் சொல்லணும். உன் நாக்கு ஜெபம் பண்ணணும். உன் நாக்கு மற்றவங்களை உற்சாகப்படுத்தணும். உன் நாக்கு சாட்சி சொல்லணும். உன்னை பற்றி சாட்சி உன் நாக்கு சொல்லணும். இதுக்கு பதிலாக உன் நாக்கை இப்படிப்பட்ட காரியத்துக்கு நீ பயன்படுத்துவாயனா உன்கிட்ட இருக்கிற அபிஷேகம் போயிடும், உன் மேலே இருக்கிற அந்த அதிகாரம் போயிடும். நீ வாழ்க்கையில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க மாட்டா. நீ யாரை குற்றப்படுத்துறியோ, எதை வைத்து குற்றப்படுத்துறியோ அதே குற்றத்தை நீயும் உன் வாழ்க்கையில் செய்துக்கிட்டு இருப்பான்னு வேதம் சொல்லுது. உன் வாழ்க்கையில் உன் நாக்கை கட்டுப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். இந்த நாக்கு அடங்காதது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாக்கு தீ, பயங்கரமான நரக அக்கினி இதுக்குள்ளே இருக்குது. இந்த இருதயத்தை நீ சுத்திகரிக்கலைன்னா நீ எதை கேட்குறியோ எதை பார்க்குறியோ அதெல்லாம் இருதயத்துக்குள்ளே போய் உன் இருதயம் அசுத்தமான காரியங்கள் நான் நிறைகிறது. கெட்ட வார்த்தைகள், கெட்ட சிந்தைகள், இதையெல்லாம் உன் இருதயத்துக்குள்ளேருந்து வெளியே வருது. காரணம், உன் நாக்கு மூலமாக தான் இதெல்லாம் வெளியே வரும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்தால் மாத்திரம்தான் உன் நாக்கை சுத்தமாக வச்சுக்கிட முடியும். தினந்தோறும் பல்ல கழுவுறோம், நாக்கு உள்ள அழுக்கு எடுக்கிறோம், நாக்கில் உள்ள நாத்தம் போக அதை விட மோசமானது. ஒவ்வொரு நாளும் யோசிச்சு பாரு, யாரை பற்றி பேசுகிற, உன் வாய் என்ன பேசுது, உன் வீட்டில் என்னெல்லாம் நீ தப்பான ஜோக்கெல்லாம் அடித்து உன் வாழ்க்கையில் நீ எப்படி வாழுகிறாய் என்பதை பாரு. உன் நாக்கு சுத்தமாக இருக்கிறதுக்கு பரிசுத்த ஆவியானவரால் உன் நாக்கு நிரப்பப்பட்டு அந்நிய பாஷைகளை பேசுகிறது மாத்திரம் போதாது, உண்மையான அக்கினி உன் நாவை பற்றி பிடிக்க ஆண்டவரை நோக்கி நீ ஜெபம் பண்ணுவாயானால் ஆண்டவர் உன் வாழ்க்கையை பரிசுத்தமாக்குவார். உன் நாக்கு சுத்தமானால் ஆண்டவர் இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தையை நீ சொல்ல அறியும்படி ஆண்டவர் உன்னை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி அமைக்கிறதை காண முடியும். அடுத்தபடியாக நீங்கள் வேதத்தில் எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை வாசிப்போம். தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். இந்த அதிகாரம் அஞ்சாம் அதிகாரத்தில் இந்த பகுதியெல்லாம் கணவன் மனைவி எப்படி வாழணும் என்கிற பகுதி, குடும்பத்தை பற்றிய பகுதி. இந்த குடும்ப பகுதியில் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிந்திருக்கணும். கணவன் மனைவிக்கு கீழ்ப்படிந்திருக்கணும், மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்குது. வீட்டில் தான் ரொம்ப பாவங்கள் வர்றது.
கோபம் அதிகமாக வர்ற இடம் குடும்பம்தான். பொய் அதிகமாக வர்ற இடம் குடும்பம். பயம் அதிகமாக வர்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பயம். இந்த பயம் குடும்பத்துக்குள்ளே தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தான் சண்டையின் ஆவிகள், சண்டை போடுற ஆவி. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வருத்தமாக இருக்கிறது, மன்னிக்காமல் இருக்கிறது, கசப்பு, வைராக்கியங்கள், எரிச்சல்கள், வம்புகள், விட்டுக்கொடாமை, பிடிவாதம், வன்கண், பொறாமை எல்லாமே குடும்பத்துக்குள்ளே தான் இருக்குது. ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு குடும்பம், மனைவியின் குடும்பம், புருஷனுடைய குடும்பம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளே உள்ள பிரச்சனை, புருஷன் மனைவியை விட்டுட்டு போயிட்டான். கதவை க பூட்டிட்டு, கேட்டை பூட்டிட்டு உள்ளே வச்சுட்டு போயிட்டான். எங்கே போனானே தெரியாது. அவ கதற, ஐயோ எங்கே போயிட்டான்னு தெரியலையே அப்படின்னு போலீஸ்க்கு போய் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி போலீஸ்க்கு போய் பல கேஸுகளை போட்டு, சின்ன பிரச்சனைகள், ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறது இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு இருக்கிறது இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது இல்லை. குடும்பங்கள் சீரழிந்திருக்கிறது. பயங்கரமான போராட்டங்கள், எவ்வளவு வேதனையான காரியங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர். இதை தீர்த்து வைக்கிறதுக்கு அட்வொகேட்ஸு மூணு நாலு அட்வொகேட்ஸ் ஒவ்வொருத்தர் பக்கமும். இந்த அட்வொகேட்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்கறது, மனைவியை விட்டுரு, அது வேண்டான்னு சொல்லிடு, இன்னென்ன மாதிரி சொல்லு, இன்னென்ன மாதிரி சொல்லு சொல்லி கொடுத்து இந்த குடும்பத்தை சேர்த்து வைப்பவன். பணம் வாங்கிக்க, ஆனால் குடும்பம் சேரணுமே. யார் குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்குன்னு இந்த காலங்களில் இருக்கிறாங்க. குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான் இருக்காங்களே தவிர சேர்த்து வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. வாழ்க்கையில் உண்மையாய் வாழ, கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து வாழ, ஆண்டவருக்காக உண்மையாக வாழ குடும்பங்கள் இந்த நாட்களில் ஆசீர்வதிக்கப்படணும். உண்மையாக குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக சமாதானமாக வாழணும். சுயம் உடையணும். சுயமான வாழ்க்கை, சுயம் உடையாமல் குடும்பம் சமாதானமாக இருக்க முடியாது. எத்தனையோ குடும்பங்கள் தற்கொலைக்கு நேராக போகுது, எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது, எத்தனையோ குடும்பங்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு சொல்கிறான். கே அவன்கிட்ட கேட்குறேன், எப்பா உன் மனைவி நீ அடிச்சியா? அவன் கேட்டா அடிச்சிருக்கிறேன். உன் மனைவி உன்னை அடித்தாளா? ஆமாம், தொடப்ப கட்டி வச்சு அடிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறான்.
அப்படி இந்த குடும்பங்கள் இப்படி இருக்கும்போது எப்படி எழுப்புதல் வர முடியும்? குடும்பங்களுக்குள்ள பரிசுத்தம் இருந்தால் தானே. வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், நிறைவாக வாழணும். கிறிஸ்துவும் சபையும் எப்படி இருக்குதோ அதை காண்பிக்கிறதுக்கு தான் குடும்பம். கிறிஸ்து எப்படி சபையில் அன்பு கூர்ந்தார், சபை எப்படி கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுது, இதை காண்பிக்கிறதுக்கு தான் இந்த ரகசியத்தை தான் ஆண்டவர் திருமணத்தில் வச்சிருக்கிறார். இந்த ரகசியம் பெரியது. ஆண்டவருடைய சன்னிதானத்தில் குடும்ப வாழ்க்கையில் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு வாழ ஆண்டவர் உதவி செய்வாராக. இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் உன் குடும்பம் எப்படி இருக்கிறது? உன்னுடைய நாவு எப்படி இருக்கிறது? விபச்சார வேசித்தன ஆவி உனக்குள்ளே இருக்குதா? தவறான நிர்வாண படங்களை நீ பார்த்து உன் வாழ்க்கையை கெடுத்திருக்கிறாயா? கர்த்தர் நியாய தீர்ப்பில் கொண்டு வந்து நிறுத்துவார் இந்த காரியங்களை. உன் வாழ்க்கையில் பரிசுத்தமாறு. நியாய தீர்ப்பு நாளில் மனுஷன் பேசும் வீணான வார்த்தையை குறித்து கணக்கு கொடுக்கணும். நியாய தீர்ப்பு நாள் நியாயம் தீர்க்க விபச்சாரக்காரனையும் விபச்சார கள்ளனையும் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. இந்த நியாய தீர்ப்பு உனக்கு வராதபடி மனம் திரும்பு, உன் குடும்பத்தை சரிப்படுத்து. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். எழுப்புதலை காண்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற அநேகருடைய வாழ்க்கையை மாற்றும், பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். அசுத்தமான வாழ்க்கையை விட்டு விலக பரிசுத்தமான தெய்வத்தை ஆராதிக்க கிருபை கொடும். துதி கனம் மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை மக்கள் கேட்டு எழுப்புதல் அடைய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.